ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
முன்னாள் அமைச்சர் வேலுமணியின் வலதுகரமாக VadavalliChandrasekar அதிமுகவில் இருந்து திடீரென விலகியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை வடவள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர். எம்ஜிஆர் இளைஞரணி மாநில இணை செயலராக இருந்தார். அதிமுக ஆட்சி காலத்தில் முன்னாள் அமைச்சர் வேலுமணியின் நெருங்கிய நண்பர் மற்றும் வலதுகரமாக கட்சியினரால் அறியப்பட்டவர். அச்சமயத்தில் தமிழகம் முழுதும் அதிகாரமிக்கவராக வலம் வந்தார். கட்சியினர் மட்டுமின்றி அரசு அதிகாரிகளும் அவரது இல்லத்துக்கு சென்று காரியங்கள் சாதித்து வந்தனர். கடந்த உள்ளாட்சி தேர்தலில் அவரது மனைவி ஷர்மிளாவை போட்டியிட செய்து மேயராக்க திட்டமிட்டனர். அதன்படி அவரது மனைவியும் முப்பத்தி எட்டாவது வார்டில் போட்டியிட்டு கவுன்சிலரானார். மூன்று வார்டுகளில் மட்டுமே அதிமுக வெற்றி பெற்றதால் மேயர் கனவு கலைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வேலுமணி வீடு மற்றும் அவரது நண்பர்கள், உறவினர்கள் வீடுகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை செய்தபோது சந்திரசேகரும் சிக்கினார். அவரது வீட்டில் ஒன்பது மணி நேரம் சோதனை நடந்தது. ஆவணங்கள், லேப்டாப் உள்ளிட்ட பொருட்களை போலீசார் கைப்பற்றி சென்றனர். அச்சம்பவத்துக்கு பின் அதிமுக நிகழ்ச்சிகள் மற்றும் கூட்டங்களில் பங்கேற்காமல் ஒதுங்கியே இருந்தார். அவரை திமுகவுக்கு இழுப்பதற்கான முயற்சிகள் சில மாதங்களாக மறைமுகமாக நடந்து வந்தன. இதற்கிடையே தனிப்பட்ட காரணங்களுக்காக கட்சியில் உள்ள அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் கட்சியில் இருந்தும் விலகுவதாக சந்திரசேகர் நேற்றிரவு அறிக்கை வெளியிட்டார். அவரை சமாதானம் செய்யும் முயற்சியில் அதிமுக நிர்வாகிகள் ஈடுபட்டு வருகின்றனர். சந்திரசேகர் இப்படி திடீரென கட்சியிலிருந்து விலகியுள்ளதால் அவரது மனைவி ஷர்மிளாவும் கட்சியிலிருந்து விலகுவார் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.